ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாரும் சுகமாக இருப்பீர்கள் என்று சொல்லி நினைக்கிறேன். நான் இன்றைக்கு பன்னீர் கறி சமைக்க போகிறேன். இந்த பன்னீர் கறி சாப்பிட நல்லா சூப்பராக இருக்கும். இந்த சுவையான பன்னீர் கறியை நான் எப்படி சமைக்க போகிறேன்னு சொல்லி நீங்களும் என்னோட சேர்ந்து பாருங்கோ. இந்த பன்னீர் கறி சமைக்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவை என்று சொல்லி நாங்கள் முதல்ல பார்ப்போம் வாங்கோ. தக்காளி பழம் எடுத்து வச்சிருக்கிறேன், வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கிறேன், உள்ளி, இஞ்சி, பச்சை மிளகாய், கஜு எடுத்து வச்சிருக்கிறேன், செத்தல் மிளகாய், தாளிக்கிறதுக்கு வாசனை திரவியங்கள் தேவை, பன்னீர் தேவை, எண்ணெய் தேவை. கொஞ்சம் மீதி பொருட்களை நான் சமைக்கக்குள்ள சொல்லி சொல்லி போட்டு சமைக்கிறேன். பாருங்கோ. இப்போ இந்த பன்னீரை பாருங்கோ, இந்த பேக்கை உடைச்செடுத்துட்டேன். இப்படியே தமிழ் கடையில் வேண்டி நான் இந்த பன்னீர். நாங்கள் செய்கிறது கொஞ்சம் கஷ்டம்தானே, கன நேரம் எடுக்கும். அதால் நான் இப்படியே செய்தபடியே தான் இந்த பன்னீரை வேண்டினான். பாருங்க, இது நானூறு கிராம் பன்னீர், பெரிய ஒரு துண்டாக இருக்குது. இதை கட் பண்ணி உப்பு த உப்பும் போட்டு சுடுதண்ணிக்குள்ளே போட்டு வைக்க போகிறேன். முதல்ல இப்போ நான் கட் பண்ணிட்டேன். இந்த பன்னீரை கட் பண்ணிக்க இயன்றளவு ஒரே சைஸில் கட் பண்ணுங்க. அப்போ தான் அந்த பொரிச்சு எடுக்கிறதுக்கு சுகமாக இருக்கும். ஒரே அளவில் கட் பண்ணினீங்கன்னா நல்லா. ஆக மொத்தமாயும் கட் பண்ணக்கூடாது, ஆக மெல்லிசாயும் கட் பண்ணக்கூடாது. ஒரு அளவான துண்டை கட் பண்ணி எடுங்கோ. நான் இப்போ இதுக்குள்ளே உப்பும் போட்டு சுடு தண்ணி விட்டு இளம் சூட்டு தண்ணியை விட்டு கொஞ்சம் நேரம் ஒரு அரை மணித்தியாலம் அப்படி வைக்க போகிறேன். இந்த பன்னீர் தனியாக ஒரு சுவையும் இல்லை தானே, அதனால தான் நான் உப்பு போட்டு வைக்கிறேன். கொஞ்சம் நேரம் உப்பு தண்ணிக்குள்ளே இருந்தால் கொஞ்சம் அந்த உப்பை இழுக்கும். அதால் நான் இப்படியே தண்ணியை விட்டுட்டு எல்லா துண்டுகளும் தண்ணிக்குள்ளே இப்படி மூழ்கிற மாதிரி தண்ணியை விட வேணும். பார்த்திங்கன்னா தெரியும். இதை இப்படியே வச்சுட்டு ஒரு சட்டி வச்சு தேங்காய் எண்ணெய் இதுக்குள்ளே விட போகிறேன். இதுதான் தேங்காய் எண்ணெய் பாருங்க, கட்டியாக தான் இங்கே இருக்கும். சரியான குளிர் தானே இங்கே ஜெர்மனியில். இப்போ ஜெர்மனியில் இல்லை ஐரோப்பாவில் எல்லா இடமுமே குளிர் தானே இப்போ. அதால் இந்த தேங்காய் எண்ணெய் இப்படி கட்டியாக தான் இருக்கும். டப்பாண்டு உருகிடும். ஆனால் சட்டி வச்சு எண்ணெய் உருகினா பிறகு ஏலக்காய், கிராம்பு, மூன்று ஏலக்காய், நாலு கிராம்பு, ஒரு அன்னாசிப்பூ, ரெண்டு பிரியாணியிலேயே பிச்சு போட்டிருக்கிறேன். அதோட நச்சீரகம் முக்கால் தேக்கரண்டி அளவு நச்சீரகம் போட்டிருக்கிறேன். மெல்லிய சூட்டில் மெதுவாக பொரிய விட்டுருக்கிறேன்.
அடுப்பை நல்லா குறைச்சி வச்சுருக்கணும். சமையலுக்கு அது சரியான முக்கியம். உள்ளி போட்டிருக்கிறேன், ஏழு எட்டு பத்து உள்ளி, மூன்று பச்சை மிளகாய், இஞ்சி துண்டு போட்டிருக்கிறேன். ஒரு விரல் அளவு இஞ்சி எடுத்து தோலை சீவி போட்டு துண்டு துண்டாக கட் பண்ணி போட்டிருக்கிறேன். எல்லாத்தையும் வதக்கி போட்டு அரைக்க போகிறேன். இது கஜு ஒரு ஏழு எட்டு பத்து கஜு. இதே ஊற விட்டேன் நான் முதலே. ஊற விட்டால் டப்பண்ட அரைப்படும். அரைப்படைக்கு ஈஸியாக அந்த கட்டி கட்டியாக இல்லாமல் குருணியாக இல்லாமல் அரைப்படும். அதுக்காண்டி ஊற விட்டேன் நான். மூன்று செத்தல் மிளகாய் போட்டிருக்கிறேன். நீங்கள் உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி மிளகாயை கூட்டி குறையுங்கோ. நான் மூன்று பச்சை மிளகாயும் போட்டு மூன்று செத்தல் மிளகாயும் போட்டிருக்கிறேன். ஏனென்றால் நிறைய தக்காளி பழம் நிறைய வெங்காயம் எடுத்தபடியாக கொஞ்சம் உரைப்பாக இருக்க வேணுமென்றதுக்காண்டி நான் இப்படி போட்டிருக்கிறேன். நீங்கள் உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி உரைப்பை கூட்டி குறையுங்கோ. சின்னாக்கள் சாப்பிட்றேன்னு சொன்னால் இந்த உரைப்பு போடாமையே விடலாம். செத்தல் மிளகாய் பச்சை மிளகாயை நீங்கள் போடாமையும் விடலாம். பெரியாக்களுக்கு உரைப்பு விருப்பம் வேண்டாம் போடுங்க. இது மூன்று பெரிய வெங்காயம் எடுத்து கட் பண்ணினான். நான் பெருசு பெருசாக தான் கட் பண்ணினான். வதக்கி போட்டு அரைக்கத்தானே போகிறேன். அதால் நான் பெரிய பெரிய துண்டுகளாக தான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். மூன்று பெரிய வெங்காயம் வதங்கட்டும். தக்காளி பழமும் மூன்று பெரிய தக்காளி பழம் நல்லா பழுத்தது, அதையும் எடுத்து ஒரு அளவான துண்டுகளாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ தேவையான அளவு கல் உப்பு போடுறேன். நான் கறிக்கு எல்லாம் சேர்த்து இப்போவே உப்பை போட்டிருக்கிறேன். பிறகு உப்பு தேவைப்படாது. கறிக்கு தேவையான அளவு உப்பை நான் இப்போவே போட்டிருக்கிறேன். உப்பை பிறகும் நீங்கள் பார்த்து போடலாம். நான் முதலே போட்டிருக்கிறேன். வெங்காயமும் கறியாக வதங்கும் தானே உப்பு போட்டால், அதால் நான் போட்டிருக்கேன். இப்போ தக்காளி பழத்தை போட்டிருக்கிறேன். நல்லா வதங்கட்டும், எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கட்டும். மஞ்சள் தூள் அரை தேக்கரண்டி அளவு மஞ்சள் தூள் போட்டிருக்கிறேன். நான் யாழ்ப்பாணத்து கறித்தூளும் போட போகிறேன். அதால் இதுக்கு மஞ்சள் தூள் எல்லாம் அளவாக தான் இப்போ இதுக்கு போட்டிருக்கிறேன். இந்த வதக்கிறதுக்கு அளவாக, இந்த வெங்காயம் தக்காளி பழத்துக்கு அளவாக தான் போட்டிருக்கிறேன். பாருங்க, இந்த பன்னீரை தண்ணியில் இருந்து வடித்து எடுத்துட்டேன். இப்போ இந்த வதக்கின இதை மிக்சியில் எடுத்து வைக்க போகிறேன். இது சுட சுட இருக்குது, சுட சுட அரைக்கக்கூடாது. இதுக்குள்ளே எடுத்து வச்சுட்டு அதை ஆறட்டும் அங்கால அந்த சட்டியை கழுவிட்டு பட்டர் போட்டிருக்கிறேன். இது பப்ரிக்கா பவுடர். இது நல்ல உரைப்பான பப்ரிக்கா பவுடர், பார்த்தீங்கன்னா தெரியும். ஜெர்மனியில் எல்லா கடையிலுமே வேண்டலாம் இப்படி பப்ரிக்கா பவுடர். ஓரளவு பப்ரிக்கா பவுடரை போடுறேன். இதோட கறி பவுடர் போட போகிறேன், உரைப்பில்லாத கறி பவுடர். பாருங்கோ, இது இதையும் போட்டு நல்லா எண்ணெயில் வதங்க விட்டுட்டு, எண்ணெயில் பட்டர் தானே போட்டேன்னா அந்த பட்டரில் நல்லா வதங்கின பிறகு இந்த பன்னீர் துண்டுகளை ஒவ்வொரு ஒரு துண்டாக அதுக்குள்ளே வைக்கிறேன் பாருங்கோ. இப்படி ஒண்டா ஒண்டா வச்சு பொரிச்செடுக்க போகிறேன். பட்டர் பாவிக்க விருப்பம் இல்லாத ஆக்கள் நீங்கள் தேங்காய் எண்ணெய் பாவியுங்கோ, அல்லது என்ன எண்ணெய் நீங்கள் பாவிக்கிறீங்களோ அந்த எண்ணெயிலேயே இப்படி கொஞ்சமாக தூளை போட்டுட்டு பப்ரிக்கா பவுடர் இந்த கறி பவுடர் தனித்தனியாக இல்லாட்டி நீங்கள் யாழ்ப்பாணத்து கறித்தூளையும் கொஞ்சம் போடலாம். போட்டு கொஞ்சம் எண்ணெயில் வதங்கினா பிறகு அந்த தூள் கொஞ்சம் எண்ணெயில் வதங்கினா பிறகு இப்படி பன்னீரை ஒரு துண்டாக போட்டு நீங்கள் பொரிய விடலாம். ரெண்டு பக்கம் திருப்பி விட வேணும் பொரிகிறதுக்கு. இப்போ முதல் ஒரு பக்கம் பொரியட்டும், பிறகு மற்ற பக்கத்தை திருப்பி விடலாம். பட்டர் போட்டபடியாக டப்பண்டு எரிய பார்க்கும், கீழே அடிப்பிடிக்கும். கவனமாக அடுப்பை குறைச்சி வச்சு பார்த்து திருப்பி விடுங்க மற்ற பக்கத்துக்கு. இதுதான் தேங்காய் எண்ணெய் பாருங்கோ. இது ஒரு லிட்டர் தேங்காய் எண்ணெய். இப்படியே இந்த போத்தில் நான் லிடிலில் வேண்டினான். குளிரண்டபடியாக இப்படி கட்டியாக தான் இருக்கும் பாருங்கோ. இந்த போத்தில் நல்லம் இந்த எண்ணெயை பாவிச்சு முடிய இந்த போத்திலையும் நாங்கள் பாவிக்கலாம். இந்த போத்தில் நாங்கள் தனியாக வேண்டுறனாலே இப்போ அஞ்சாறு ரூபா வரும் இந்த போத்தில் தனியாக. நாங்கள் இந்த எண்ணெயை பாவிச்சு முடிய இந்த போத்திலையும் பாவிக்கலாம். அதால் இப்படி எண்ணெய் கிடைச்சா நீங்கள் வேண்டுங்கோ. இப்போ நான் திருப்பி விடுறேன் மற்ற பக்கம். மெதுவாக திருப்பி விட வேணும். டப்பண்டு தீய பார்க்கும் பன்னீர் தீயாமல் மெதுவாக பார்த்து திருப்பி விட வேணும். ரெண்டு பக்கமும் வடிவாக பொரிஞ்சு வந்தால் தான் நல்லம். ஒரே அளவு பீஸாக கட் பண்ணி நீங்கள் வேண்டால் பொரிச்செடுக்கிறது சுகம். பொரிஞ்ச துண்டுகளை பார்த்து நான் எடுக்கிறேன். இப்போ சட்டியை கழுவி போட்டு மிச்சம் இருக்கிறதையும் திரும்ப பட்டரும் பப்ரிக்கா பவுடரும் கறி பவுடரும் போட்டு கலந்துட்டு அதுக்குள்ளே பொரிச்செடுக்க போகிறேன்.
முதல் முறை பொரித்த சட்டி அடிப்பிடிச்ச மாதிரி வந்துட்டுது. அதால் நான் திரும்ப சட்டியை கழுவி போட்டு தான் ரெண்டாம் முறை போட்டு பொரிச்சிருக்கிறேன். இப்போ ரெண்டாம் முறையும் நான் பொரிச்சு எடுத்துட்டேன். பாருங்க இப்படி வந்திருக்குது. இப்போ அதே சட்டியில் கொஞ்சமாக பட்டர் போட்டுட்டு நச்சீரகம் கொஞ்சம், ஒரு முக்கால் தேக்கரண்டி அளவு நச்சீரகம், யாழ்ப்பாணத்து கறித்தூள் ஒரு மேசக்கரண்டி அளவு யாழ்ப்பாணத்து கறித்தூளும் கொஞ்சமாக மஞ்சள் தூளும் போட்டு நான் ஒரு அரை தேக்கரண்டி அளவு மஞ்சள் தூள், ஒரு மேசக்கரண்டி அளவு யாழ்ப்பாணத்து கறித்தூள் போட்டேன் நான். உரைப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூட்டி குறைச்சி போடுங்கோ. அதை நல்லா வதக்கி போட்டு பட்டரில் இந்த அரைச்ச இதை போட்டிருக்கிறேன். அரைச்ச இதை வலிச்சு போட்டிருக்கிறேன். இது இப்போ நல்லா வதங்கட்டும், கொஞ்சம் சூடேறி கறி மாதிரி கொதித்து வரட்டும். அதுக்கு பிறகு தான் நான் இந்த மிக்சியை கழுவி அந்த தண்ணியையும் விட போகிறேன். முதல் இந்த திக்காக இருக்கிறது நல்லா வதங்கட்டும். நாங்கள் ஏற்கனவே வதக்கி தான் அரைச்சிருக்கிறோம், இருந்தாலும் அது நல்லா வதங்கட்டும். இப்போ மிக்சியையும் கழுவி தண்ணி விட்டுருக்கிறேன் பாருங்க. ஓரளவு தண்ணி விட வேணும். இவ்வளவு பன்னீரையும் அதுக்குள்ளே போடுறேன்னு சொன்னால் இது ஓரளவு தண்ணி விட்டு கொஞ்சம் கொதிக்க விட வேணும். அடிப்பிடிச்சிட்டு டப்பண்டு அடிப்பிடிக்க விடாமல் அடிக்கடி இப்படியே கிளறிக்கொண்டே இருக்க வேணும் கொதிக்க மட்டும். எல்லாத்தையும் நாங்கள் அரைச்சி போட்டபடியாக வெங்காயம் தக்காளி பழம் எல்லாம் அரைச்சி போட்டபடியாக டப்பண்டு அடிப்பிடிக்க பார்க்கும். திக்காக தானே இருக்குது இந்த இது கறி. நான் டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறேன். ஓ, சூடாக தான் இருக்குது. ம், நல்ல டேஸ்ட்டாக இருக்குது, சூப்பர்.
நீ இந்த பன்னீரை ஒவ்வொன்றா போடுவோம்.
கறியும் கொதிச்சுட்டு தானே பன்னீர் ஒன்று ஒன்று அதுக்குள்ளே போட்டு விடுறேன் பாருங்க. இப்படி என்று ஆக கிட்டவும் நெருக்கமாக போடாமல் இடைவெளி விட்டு அப்படி எல்லா பன்னீரும் க கறிக்குள்ளே உள்ளே போகணும். எல்லாத்தையும் போட்டுட்டேன். இப்படியே கொதிக்கட்டும். பன்னீர் போட்டால் பிறகு அகப்பையை நெடுகலும் வச்சு கிண்டக்கூடாது, உடைஞ்சு போயிடும். பன்னீர் பொரித்தாலும் சிலது அப்படியே உடைஞ்சு வந்துடும். மெதுவாக இப்படி ஒருக்கா கிளறி விட வேணும். ஒருக்கா ரெண்டு தரம் இப்படி மெதுவாக கிளறி போட்டு இது சாணை விரும்பினா விடுங்கோ, கட்டாயம் விட வேணுமென்று இல்லை. சாணை விடாட்டியும் நல்ல டேஸ்ட்டாக தான் இருக்கும். சாணை விட்டால் ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்கும். என்னட்ட சாணம் இருந்தபடியே நான் விட்டுருக்கிறேன். அதோட கொத்தமல்லி இலையும் போட்டிருக்கிறேன் மேலே.
இப்படியே அடுப்பில் இருந்து இறக்க போகிறேன். பாருங்க இப்படி இருக்குன்னு சொல்லி.
மூடி வைக்க போகிறேன். சூடாயே இருக்கும். உடனே சாப்பிட்றத விட ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் கழித்து சாப்பிட்டா நல்லா இருக்கும். அந்த பன்னீரும் கறியோடு சேர்ந்து ஊறி டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் சாப்பிட போகிறேன். நான் வெள்ளை சோறு தான் போட்டிருக்கிறேன் இன்றைக்கி, சமைச்சிருக்கிறேன் வெள்ளைச்சோறு. அதோடு சேர்த்து பன்னீர் கறி சாப்பிட போகிறேன். பாருங்க கறி எப்படி இருக்குன்னு, நல்ல திக்காக இருக்குது கறி. பன்னீரும் கறியோடு சேர்ந்து அப்படியே இருக்குது. நல்ல வாசமாக இருக்குது, பார்க்கவும் நல்லா இருக்குது. உங்களுக்கும் பார்க்க சாப்பிடணும் போல் இருக்கும். நீங்களும் செய்து இப்படி சாப்பிடுங்கோ மறக்காமல். நான் இப்போ சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்கிறேன். ஓ பாருங்கோ எப்படி இருக்குண்டு, நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. உண்மையாயே நல்ல சூப்பராக இருக்குது. நீங்களும் இப்படி செய்து பாருங்க. பாருங்க பன்னீர் எப்படி சாஃப்டாக இருக்கு
நல்ல சாஃப்ட் நல்ல சாஃப்டாக.
பாருங்க. விரலால் அமர்த்தவே அப்படியே பிய்யுது. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி, காற்று இல்லாமல் இழுபடாமல் நல்ல சொறு சொறுண்டு நல்லா இருக்குது. பார்க்கவே சாப்பிட சூப்பராக இருக்குது. நீங்களும் இந்த பன்னீர் கறியை மறக்காமல் செய்து சாப்பிடுங்கோ. பாருங்க எப்படி இருக்குண்டு. இவ்வளவு நேரமும் இந்த வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி. மீண்டும் இன்னும் ஒரு சுவையான சாப்பாட்டோட சந்திப்போம் நாங்கள். நன்றி, வணக்கம்.